காட்டு பொத்த களி சட்டென்று முட்டு வீட செங்காட்டு சிந்தி செடி செல்லென்று பூவெடுக்க.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலசிலவென்று சிந்துதம்மா தூறல் முத்துத்தூறல். வெங்காட்டு பொத்தக்களி சட்டென்று முத்து விழ செங்காட்டு சில்லி செடி சில்லென்று பூவெடுக்க.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச் சாரல்.
அங்கம் அட்டலம் நான் அகு புக்கட்டலாம் ஆடு மகம் புத்துள்ளுக்கு நந்தி பப்பன் தொப்பாக்கு தொப்பாக்கு தூபல ஆகக்க தொலக்கு பட்டு ஆகக்க துலக்கு பட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 2 குட்டீஸை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு ஆளாக இருந்துட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றது இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ எடுக்கவும் முடியல, எடிட் பண்ணவும் முடியல. ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாக் வந்து யூஎஸ்லேருந்து வந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். 1 மந்த்துக்கு அப்புறம் ஜாக் வந்து வர்றது வந்து பயங்கர ஹாப்பி. குட்டீஸுங்களுக்கும் ஹாப்பி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எப்படா அந்த முகத்தை பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களுக்கு தலைகால் புரியல. ஹர்ஷிதா வந்து ஏதோ லெட்ரு இதெல்லாம் எழுதி வச்சு அப்பா மிஸ் you so மச்ப்பா அப்படின்ற ஒரு லெட்டர்லாம் எழுதி அவங்க அப்பாவுக்கு உள்ள என்ட்ரு ஆனோடனே வந்து கொடுக்குறா. அப்புறம் அவந்திகாவுக்கு எப்படி பேசுறது என்னன்றது தெரியல. ஏன்னா 1 மந்த் ஆயிடுச்சா, லாங் கேப்புங்கிறதுனால அப்பா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னே கேட்டு கேட்டே அவங்க வந்து இன்னைக்கு வர்றது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு பாருங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்க மூமெண்ட்டாக இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஜேர்னிலாம் ரொம்ப நல்லா போச்சு. அடுத்து ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் திரும்ப போகணுன்றதுனால திரும்பவும் பிள்ளைங்க வந்து என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்த உடனே ஜாக் கேட்டது வந்து, சமைச்சிட்டியா? எனக்கு வந்து என்ன பிளான் போட்டிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ஒயிட் ரைஸும் சாம்பார். ஏன்னா அவருக்கு வந்து ஒயிட் ரைஸ் பார்த்தே 1 மாதம் ஆச்சு, எனக்கு வந்து தயவு செய்து செஞ்சு வச்சிரு அப்படின்ட்டாங்க. அதனால அவருக்கு வந்து ஒயிட் ரைஸு, சாம்பார், சேனக்கிழங்கு இது செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அங்கே ஹோட்டல்ஸ் இருந்தது, இருந்தாலும் நம்ம ஊர் கைப்பக்குவம்லாம் அவங்க கிடைக்கல அப்படின்னு அவர் ரொம்ப மிஸ் பண்ணார். ஸோ ஃபைனலாக வந்து ரீச் ஆனது எல்லாருக்குமே சந்தோஷம்.
ஜாக் வந்ததும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கு எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, அவங்களோட பேக்கை ஓப்பன் பண்ணணும். ஏன்னா அந்த பெட்டிக்குள்ளே என்னென்ன இருக்குது, ஏன்னா அங்கே குழந்தைங்களுக்கு டாய்ஸு, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்கினதை வந்து ஒவ்வொரு டைமும் வந்து வீடியோவில் அப்பா டாய்ஸ் காமிங்க, அப்பா என்னோட பார்பி காமிங்கன்னு ஒவ்வொரு டைமும் டெய்லி கால் பண்ணும்போதெல்லாம் அவந்திகா கேட்டுக்கிட்டே இருப்பா. அதனால பாருங்க, 2 குட்டீஸும் மொதல் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டாரு. ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணல பாருங்க. உள்ள வந்த உடனே என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணதான். ஸோ இது ஒரு நிஜமா சொல்றேன், இது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா வந்து அப்பா ஊர்ல இருந்து வந்த உடனே என்னென்ன நமக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பார்க்கும்போதே அந்த ஒரு சந்தோஷம். அவந்திகாவுக்கு வந்து டாயி, அப்புறம் ஹர்ஷிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸு, அப்புறம் இந்த பாஸ்தா, ரெட் பாஸ்தா, அதுக்கப்புறம் இந்த நகெட்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய வெயிட்டு இதாயிடுமோ அப்படிங்கிறதுனாலே நிறைய விஷயங்கள் வாங்கலை. அப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு காமிச்சிட்டு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் என்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அந்த ஒரு நமக்கு பிடிச்சவங்க நமக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, நமக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஓகே நமக்காக பார்த்து வாங்கியிருக்காங்களே அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் காருக்கு வந்து ஃப்ரண்ட் கேமரா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கேட்டப்போ சொன்னாங்க, இல்லை ரொம்ப நல்லது, ஃப்ரண்ட்ல வச்சோம் அப்படின்னா நம்ம யாரையாவது இடிச்சிட்டோமா, இல்லை மற்றவங்க ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கோம், இது ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகேப்பா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டீஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான தேவைகள் மட்டும் என்ன இருக்குது அப்படிங்கிறத திங்ஸை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்து நம்ம என்ன அழுக்கு ட்ரெஸ்ஸு மற்றதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து ஓரம் வைக்கணும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரு இத்தனை மணி நேரம் இங்கேருந்து துபாயிலேருந்து நியூயார்க்கு, நியூயார்க்லேருந்து டெக்ஸாஸ் போனது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. என்ன ஆனால் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வந்து செட்டில் ஆகுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் மீதி இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஓகே, அடுத்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த வீடியோ, நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவந்திகாவோட ஸ்கூலை பற்றி ஒரு குட்டியாக ஒரு ரிவ்யூ கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க மிஸ்ஸுக்கு வந்து நம்ம யூடியூபர்னு தெரியும், அதனால நம்ம ஸ்கூலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோடனே ஒரு விஷயத்த டக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால நம்ம குழந்தை எப்படி படிக்குதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லலாம் அப்படின்றதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். ஓகே, பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எழுத ஆரம்பிச்சிட்டா. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து அவந்திகா எங்கே படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவந்திகா வந்து பார்த்தீங்கன்னா அல்தனா அப்படிங்கிற ஸ்கூலில் வந்து ப்ளே ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்டு ஸ்கூலு தான். படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்கில்ஸும் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு சென்டர் அது. அல்தனான்னு ஓல்டு முவேலால வந்து இருக்குது. அவங்களோட நம்பரு, லொக்கேஷனு, வாட்ஸ்அப் நம்பரும் அனுப்புகிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் வந்து வைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் பாருங்கள். ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற பைசாவுக்கு நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவந்திகாவை மெயினாக ஸ்கூல் சேர்த்ததுக்கு மெயின் காரணம் என்னன்னா, அவள் வந்து மற்றவங்கள பார்க்குறப்போ பேச மாட்டா. ரொம்ப ஒரு மாதிரி சோசியலைஸே ஆகாமல் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ரிசர்வ்டு டைப்பாக இருப்பாள். ஸோ அதெல்லாம் வெளியில் வரணும். அடுத்து வந்து உங்களுக்கே தெரியும், இங்கே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீச் வந்து டிலே ஆகும். அதனால் நான் வந்து லாஸ்ட் இயர் மேவே நான் வந்து போட்டேன். கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிறா. இப்போ வாயை திறந்தா அம்மா சாமி மூடு சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்குது, பேசிகிட்டே இருக்கிறா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா. ஸோ எனக்கு வந்து பயங்கர சந்தோஷம்தான். அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டுமே இருக்குது. குழந்தைங்கள வந்து அவங்களே பிக்கப் பண்ணிட்டு ட்ராப்பும் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஸ்கூலோட அட்மாஸ்பியரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து ப்ளே ஏரியா, அப்புறம் ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த படிப்பு சார்ந்த ஒரு ஆக்டிவிட்டி தான் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த ப்ராப்ளம் சால்விங் இருக்கும் இல்லையா, அதுவுமே குழந்தைங்களுக்கு வந்து எப்படி ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா எப்படி அதை சால்வ் பண்ணணுங்கிறதையும் அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு வந்து பயங்கர சந்தோஷம். அவந்திகா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலில் சேர்ந்தது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலை பற்றி சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நல்ல ஸ்கூலு, நல்லா கொண்டு வந்துருவாங்க குழந்தைங்கள அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் அவந்திகா வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 to 5 வரைக்கும் எழுதுறா. அடுத்து ABCD எழுதுறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைம்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ண சொல்ல ஆரம்பிச்சிட்டா. குழந்தைங்களுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஆக்டிவிட்டி மூலியமாக படிப்பு சொல்லித்தரது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி டான்ஸு, அப்புறம் பாட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு வந்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் யோகாலாம் வேற சொல்லி கொடுப்பாங்க. அவந்திகா வந்து யோகாலாம் செய்யும்போது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருக்கும். ரொம்ப ஜாலியாக மூவ் பண்ணுவாங்க டீச்சர்ஸ் எல்லாருமே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொண்டாடுவாங்க. அது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ கூட ஈத் வந்து போனதா, அப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து இங்கே உள்ள ட்ரெஸ் வந்து போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னென்னா ஹிஜாப்பு இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வர சொன்னாங்க. அவந்திகா வந்து ஒரு நல்ல ஒரு அவளோட பர்த்டேக்கு எடுத்த ஃப்ராக்கு, சாரி கிறிஸ்மஸ்க்கு எடுத்த ஃப்ராக் இருந்ததா, அதை போட்டு விட்டு அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கு வந்து அங்கே உள்ள ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து பண்ண வச்சுருந்தாங்க. ஸ்கூலை பொறுத்தவரையிலும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து அவந்திகாவை இன்னும் மாற்றாமல் அதே ஸ்கூலில் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகட்டும்னு. உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து Play School பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் தாராளமாக சேருங்க. ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான ஸ்கூலு. நான் உங்களோட காண்டாக்ட் நம்பரு, லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து ஜாக் வந்ததுக்கப்புறம் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போய் குழந்தைங்கள சாப்பிட வைக்கணும் இல்லையா, அதனால் வெளியில் கிளம்பிட்டோம்.
ரெண்டு பேர் பக்கத்தில் நின்னுங்க, விடுங்க. ம். ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கிறேன்.
நம்ம ஸ்லீப்பிங் லைட்
ம்.
தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம்
போ போ, சீக்கிரம் போய் ஏறு.
ஏன்னா ஒரு மாதமாக குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற ரசம், தயிர் சாதம், அப்புறம் சாம்பார் இந்த மாதிரி சமையலே செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் நான் எதுவுமே வாங்கி தரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்குன்னா உடனே ஆர்டர் பண்ணிடுவாங்க, வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க. நமக்கு கார் இருந்தாலும் நமக்கு வந்து அது பயம்னு சொல்ல வரல, ஓகே வீட்டில் இருக்கிறத சாப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி எனக்கு. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் வெளியில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இன்ன வரையிலும் நான் போனதில்லை. ஜாக் இருந்தால் தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் ஒவ்வொரு டைமும் கேட்பாங்க, அம்மா வெளியில் சாப்பிட்லாமா, அம்மா வாங்கலாமான்னு. எனக்கு அந்த இதே இல்லாதனால பிள்ளைங்களுக்கு சிம்பிளாக வச்சு ஓட்டிட்டேனா, அதனால் அப்பா எப்படா வருவாங்க அவங்க வெளியில் சாப்பாடு சாப்பிட்ணுன்றதுக்காகவே இது பண்ணாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஈத் டைம்லனால கராமலை வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் ஸ்ட்ரீட் இருந்தது. அங்கே போய் பார்ப்போம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே போனோன்னே உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஜாக் வந்து சொல்லவும் ஹர்ஷிதாக்கெலாம் பயங்கர சந்தோஷம், ஜாலி ஜாலி ஜாலின்ட்டு. ஏன்னா எப்பயாவது ஒருக்க தான் நம்ம இந்த மாதிரி போகிறப்ப குழந்தைங்களுக்கு வந்து அவங்க சொல்லிடுவாங்க, இது இது பாஸ்தா, நூடுல்ஸு இந்த மாதிரிலாம் இல்லாமல் மற்றது என்ன வாங்கிக்கிறீங்களோ வாங்கிக்கோங்கன்னுவாங்க. நானுமே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து கொடுக்கவே மாட்டேன். ரொம்ப ரேர் தான் வந்து நூடுல்ஸ் எல்லாம். எப்பயாவது ஒருக்க ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி இந்த மாதிரி எதுவும் இருந்தால் தான் நூடுல்ஸ் கொடுப்பேன், பாஸ்தா. அதுக்கப்புறம் நான் எப்போவுமே செய்ய மாட்டேன். குழந்தைங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹர்ஷிதாக்கெலாம் நல்லா தெரியுது, அம்மா ஏதாவது ஒன்று கலராக இருந்துச்சுன்னா அம்மா இது கெமிக்கல் தானே கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் செஞ்சு கொடுப்பேனே ஒழிய கடையிலலாம் ரொம்பலாம் இது பண்ணல. அதனால் இன்றைக்கி அவங்க அப்பா வந்ததுனால பயங்கர ஹாப்பி மூமெண்ட்டில் கிளம்பியாச்சு. அங்கே போனோன்னே தான் எங்களுக்கு தெரிஞ்சது எங்களோட கசின்லாம் அங்கே வந்திருந்தாங்க, அருண்யா சூசன்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் ஒரு குட்டியாக மீட்டப் பண்ணிவிட்டு அப்புறம் ஷர்மிளாக்கா டேனியல் அண்ணாலாம் வந்திருந்தாங்க, அவங்களையும் சொல்லிட்டு வந்துட்டோம்.
அதான் வரேன் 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 தம்பி. ஐயோ ஆமா, இடம் பேர் உட்காருங்க.
எங்களுக்கு அங்கே ரொம்ப ஜாலியாக போணுச்சு. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே வெளியில் கிளம்ப டைம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்ட கொழுக்கட்டை கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video bye bye, take care.